வணக்கம் guys, welcome to Meera Fashion. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம கிட்ட ஆல் டைப்ஸ் ஆஃப் உமன்ஸ் வியரும் அவைலபிளாக இருக்குது. அட் லோ ப்ரைஸில் உங்களோட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம செட்டிநாடு காட்டன் saree பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த செட்டிநாடு காட்டன் saree பார்த்திங்கன்னா உங்களுக்கு 80s count pure காட்டனில் பண்ணியிருக்காங்க. சாரியில் வந்து ப்ளவுஸ், அதாவது ரன்னிங் ப்ளவுஸ் வராது. ஓகேயா? உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ் இல்லாமல் 5.5 மீட்டர் சாரியோட லென்த் இருக்கும். ப்ளவுஸ் வந்து தனியாக கலம்கரியில் வரும். அதுக்கு 100 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும். அண்ட் சாரியோட சாரீ பார்த்திங்கன்னா கோல்டு அண்ட் சில்வரில் பண்ணியிருக்காங்க. சாரியில் உங்களுக்கு double shade அடிக்கும். ஸோ டபுள் கலரில் உங்களுக்கு ஷேடு அடிக்கும். நல்ல சாரியோட ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 640 rupees only plus shipping charge. ஒரு 640 ருபீஸ்க்கு நல்ல ஒர்த்தான சாரீ அப்படின்னே இதை சொல்லலாம். இந்த சாரீ வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள் ஆர் மெசேஜ் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்னும் சூப்பரான சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா reselling வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் வச்சுருக்கேன். அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நிறையா சாரீ கலெக்ஷன்ஸ் குரூப்பில் வரும். நீங்கள் அதுலேருந்து பார்த்து உங்களுக்கு எந்த சாரீ வேணுமோ அந்த சாரியை குரூப் அட்மின் கிட்ட மெசேஜ் பண்ணி உங்களோட சாரியை ஆர்டர் பண்ணிக்கலாம். அண்ட் நம்மக்கிட்ட சிஓடி கிடையாது, அதாவது கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். அண்ட் மறுபடியும் சொல்கிறேன், 640 ருபீஸ்க்கு நல்ல ஒர்த்தான சாரீ. உங்களுக்கு ப்ளவுஸ் வேணும் அப்படின்னா கலம்கரியில் வரும். ப்ளஸ் 100 ருபீஸ் ப்ளவுஸ்க்கு எக்ஸ்ட்ரா வரும்.